வணக்கம் மக்களே, இன்றைக்கி குழந்தைகளுக்கான ரசம் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இது வந்து மிளகு சீரகம் ரசங்க. இந்த ரசம் வந்து வாரம் ஒரு முறை நீங்கள் வச்சு கொடுத்தீங்கன்னா உங்கள் குழந்தைங்க ரொம்ப வந்து நல்லா சாப்பிடுவாங்க. கண்டிப்பாக பதினோரு மாதத்துலேருந்து இந்த ரசம் வந்து கொடுக்க ஆரம்பிச்சிடலாம். இதுக்கு வந்து ஒரு லெமன் சைஸ் அளவுக்கு, சின்ன லெமன் சைஸ் அளவுக்கு வந்து நம்ம புளி ஊற வச்சுக்கலாம். புளி ஊற வைக்கிற தண்ணி வந்து கொஞ்சோண்டு பச்சை தண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். பாக்கி ரசத்துக்கு தேவையான தண்ணி எல்லாமே வந்து அரிசி கழுவிட்டு மூணாவதாக இருக்கும் இல்லையா, அந்த அரிசி கழுவின தண்ணியை தாங்க நான் எப்போதுமே ரசம் வைப்பேன். இது மாதிரி வைக்கிறதுனால உங்களுக்கு ரசம் வந்து நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும். ரெண்டாவது பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஆரோக்கியமான ஒரு தண்ணியும் கூட இந்த அரிசி கழுவின தண்ணி. அதை வந்து வேஸ்ட்டு பண்ணாத நம்மளை வந்து ரசம் வச்சுக்கலாம். இது மாதிரி வந்து நம்ம பாக்கி ரசத்துக்குள்ளே எல்லாத்தையும் வந்து தண்ணி வந்து ஊற்றி ஊற வச்சுட்டு அடுத்து பார்த்திங்கன்னா நம்ம ரசத்தில் என்னென்ன இன்க்ரீடியன்ஸ் சேர்க்கலான்னு பார்க்கலாமாங்க. இதுக்கு வந்து ஒரு பத்து பல் பூண்டு எடுத்து வச்சுருக்கேன். அடுத்து பார்த்திங்கன்னா ஒரு ஸ்பூன் வந்து பெருஞ்சீரகம், ஒரு அரை ஸ்பூன் வந்து மிளகு, ஒரு ஸ்பூன் சீரகம், ஒரு பச்சை மிளகாய், தேவையான அளவு கொத்தமல்லி கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கண்டிப்பாக வந்து க கொத்தமல்லி வந்து தேவைங்க ரசத்துக்கு. அப்போ தான் வந்து உங்களுக்கு நல்ல ஒரு மணம் கொடுக்கும். நல்ல வாசனையாகவும் உரப்பு கம்மியாகவும் நம்ம வச்சு கொடுத்தாலே நம்மளை வந்து குழந்தைங்க தானாகவே சாப்பிட ஆரம்பிச்சிருவாங்க. இதுக்கு வந்து பச்சை மிளகாய் வந்து கட் பண்ணாதீங்க. க பச்சை மிளகாய் எடுத்து வச்சுட்டு நம்ம வந்து இது மாதிரி நல்லா கொர கொரப்பு தன்மையாக அந்த மிளகு சீரகம் பூண்டு பெருஞ்சீரகத்தெல்லாம் நம்ம அரைச்சிடலாம். ரொம்ப வந்து பவுடர் மாதிரி ஆக்கிட்டோம்னா உரைக்க ஆரம்பிச்சிடும் மிளகு. அதனால் கொர கொரப்பாக இந்த மாதிரி வச்சுக்கோங்க. அடுத்து பார்த்திங்கன்னா புளி தண்ணி நல்லா வந்து கரைச்சி எடுத்துகிட்டு அடுத்து பார்த்திங்கன்னா ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் ஆட் பண்ணிடுறேன். உங்களுக்கு வந்து லைட்டாக வேணும், அது அந்த பச்சை மிளகாய் வந்து உரப்பு வேணும்னா இந்த மாதிரி டம்ளர் ஆட்டி நசுக்கி விட்டுக்குங்க. அவ்வளோதாங்க. இது வந்து நம்ம வந்து இந்த புளிக்கரைசலில் வந்து நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நம்மளுக்கு தேவையான அளவு கல் உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கண்டிப்பாக வந்து கை வச்சு நல்லா மசிச்சு விட்டுக்குங்க. இந்த கொத்தமல்லி கருவேப்பிலை வாசம் தாங்க ரசத்துக்கு நல்லாயிருக்கும். அதனால் நம்ம வந்து கை வச்சு மசிச்சு விட்றதுனால நல்ல ஒரு வாசம் கிடைக்கும். இப்போ வந்து நம்ம ரசம் வந்து ரெடி பண்ணி வச்சிட்டோம். அடுத்து பார்த்திங்கன்னா ஒரு வாணல் வந்து வச்சு நல்லா ஹீட் ஆகிட்டுருக்கு. ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு வந்து ஆயில் விட்டுட்டேன். விட்டுட்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடுகு ஆட் பண்ணிக்கலாம். கடுகு ஆட் பண்ணும் போதே பெருங்காயத்தூள் வந்து சேர்த்துக்கலாம். அப்படி பெருங்காயம் ஸ்மெல் பிடிக்கல குழந்தைகளுக்குனா அதை வந்து நீங்கள் ஸ்கிப் பண்ணிடலாம், ரொம்ப தேவையில்லை. ஏன்னா மிளகு சீரகமே வந்து செரிமானத்துக்கு நல்லது தான். இப்போ வந்து இந்த அளவுக்கு வந்து நல்லா கொதி வந்ததுக்கப்புறம் ஒரு அஞ்சு பல் பூண்டு மாதிரி வச்சு நல்லா தட்டி போட்டுக்குங்க. இது மாதிரி சேர்க்கறதுனால நல்லா வந்து உங்களுக்கு செரிமான பிரச்சனை, கேஸ்ட்ரிக் பிரச்சனை எல்லாமே குழந்தைகளுக்கு. உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக வந்து வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாழ்க வளமுடன்.